Tamil cinema துறையில் நடிகர் ரஜினிகாந்த் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். இதற்கு அரசியல் கட்சியினர், திரைத்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர்கள் நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதில் பிரதமர் நரேந்திர Modi, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள நடிகர் ரஜினிகாந்தை அவரது வீட்டில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று நேரில் சந்தித்து பேசினார். அப்போது சினிமா துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளமைக்கும் கூலி பட வெற்றிக்கும் நடிகர் ரஜினிகாந்துக்கு அவர் வாழ்த்து தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் இருவரும் பேசியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ரஜினிகாந்தின் வீட்டுக்கு நேரடியாக சென்று அவரை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கும் விதமாக உள்ளது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நடிகர் ரஜினிகாந்தை பாஜகவின் பக்கம் இழுப்பதற்காகவே அல்லது அவரது ஆதரவை பெறுவதற்காகவோ பாஜக நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக பதவி வகித்து வரும் நிலையில் அவரை பாஜக தனது கட்சி சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்தது பேசும் பொருளாக்கியுள்ளது. இதேபோல நடிகர் ரஜினிகாந்துக்கும் பாஜகவில் பொறுப்பு ஏதும் வழங்கப்பட உள்ளதா அல்லது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக நியமிக்கப்படுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் என்று விரும்பி ரஜினிகாந்த் நடித்த கூலி படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆனது. படம் திரைக்கு வந்த மூன்றே நாட்களில் உலகளவில் ரூபாய் முன்னூறு கோடி வசூல் செய்து அனைவரையும் வியக்க வைத்தது. தினமும் காலை எழுந்தவுடன் கூலி படத்தின் வசூல் குறித்துதான் ரஜினி ரசிகர்கள் தேடுகிறார்கள். இந்நிலையில் நான்காவது நாள் வசூல் விவரத்தை தெரிந்து கொள்வோம். விடுமுறை நாளான நேற்று கூலி படம் இந்தியாவில் ரூபாய் முப்பத்தி நான்கு கோடி வசூல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் தமிழ் மூலம் அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடி கிடைத்திருக்கிறது. தெலுங்கு மூலம் ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து கோடியும், ஹிந்தி மூலம் ரூபாய் நான்கு புள்ளி அறுபத்தைந்து கோடியும், கன்னடம் மூலம் ரூபாய் முப்பத்தைந்து லட்சமும் கிடைத்திருக்கிறது. மூன்றாவது நாள் வசூலுடன் ஒப்பிடும் போது பதிமூன்று சதவீதம் குறைவு ஆகும். இதற்கிடையே கூலி படம் ஓடும் தியேட்டர்களில் கூட்டம் வெகுவாக குறைய துவங்கியிருக்கிறது. ரஜினிகாந்த் தெய்வ வாக்கு நடித்த கூலி படம் திரைக்கு வந்த நான்கு நாட்களில் இந்தியாவில் ரூபாய் நூத்தி தொண்ணூத்தி மூன்று புள்ளி இருபத்தி எட்டு கோடி வசூல் செய்திருக்கிறது. ரிலீஸ் ஆன அன்று ரூபாய் அறுபத்தைந்து கோடியும், இரண்டாவது நாள் ரூபாய் ஐம்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தைந்து கோடியும், மூன்றாவது நாள் அதாவது சனிக்கிழமை அன்று ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடியும் வசூல் செய்தது. கூலி குறித்து சமூக வலைதளங்களில் நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிகமாக உள்ளது.
அதுதான் தியேட்டர்களில் கூட்டம் அதிரடியாக குறைய காரணமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. கூலி படம் பார்த்த லோகேஷ் கனகராஜின் ரசிகர் ஒருவரோ கடைசி வரை கதையே வரவில்லை என்று எழுதிய கடிதத்தை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்ய அது பலரின் கவனத்தை ஈர்த்துவிட்டது. கூலியில் எதுவும் இல்லை, நான் தான் கூலி. படம் முடிந்த பிறகு தியேட்டரில் இருந்த அமைதிதான் நன்றாக இருந்தது என்றும் அந்த நபர் தெரிவித்தார். அவர் சொல்வது சரிதான். படத்தில் ஹைப்பை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஹீரோக்களுக்காக லோகேஷ் கனகராஜ் மாறிவிட்டார். அதனால் தான் அவரின் படங்கள் சுவாரஸ்யமாக இல்லை என்றும் கூலி படம் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். யார் என்ன சொன்னாலும் சரி, எங்களுக்கு கூலி படம் ரொம்ப பிடித்திருக்கிறது. தலைவரின் படம் வசூலில் புது புது சாதனைகள் படைப்பதை பார்த்து வைத்தறிச்சலில் கதறுகிறார்கள். அப்படி உங்களை யாரும் கஷ்டப்பட்டு படம் பார்க்க சொல்லவில்லை. தலைவரின் சாதனை தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்றும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் பெருமையாக பேசி வருகிறார்கள். மேலும் மீண்டும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதற்கிடையே ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆன வார் டூ படத்தால் கூலி படம் அளவுக்கு வசூல் செய்ய முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.